செழிப்பான செவ்வாய் காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு செவ்வாய் தோறும் வாஸ்து ரீதியான கேள்விகளுக்கு துல்லியமான பதில் கொடுத்துட்டு இருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர் மற்றும் இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான டாக்டர் வரம் டி சரவணாதேவி மேடம். உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா. நற்பவி.
நற்பவி.
வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சூரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் மூலமா ஒரு ட்ரெமெண்டஸான ரிசல்ட் பல பேருக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு வாரமும் நீங்க பேசக்கூடிய டாபிக் வந்துட்டு ஒவ்வொரு திசையுமே வந்துட்டு ஒவ்வொரு வளர்ச்சியை நோக்கிய திசையா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில இந்த வாரம் தொழில் வளர்ச்சி, பண வரவு அதிகரிக்க என்னென்ன திசை நமக்கு உதவும், அதை பத்தி சொல்லுங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது ஒரு வீட்டில் வந்து ஆண்கள் ஜெயிக்கணும், ஆண்கள் வந்து தொழிலில் வந்து நல்ல விஸ்வரூப வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த வீட்டோட கிழக்கும் மேற்கும் கவனிக்கப்பட வேண்டிய பதி பகுதிகள். இப்போ இந்த வாரம் நான் கவனித்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் பர்ஃபெக்டாக நாங்கள் வீடு வாஸ்துபடி கட்டியிருக்கோம். கேண்டிலிவர் படிக்கட்டு, கேண்டிலிவர் போர்ட்டிக்கோ, வடமேற்கில் டாய் அதாவது செப்டிக் டேங்க்கு, செப்டிக் டேங்க்கு மேலே டாய்லெட்டு, இந்த மாதிரி உச்ச வாசல், வடக்கு கிழக்கு ஜன்னல் எல்லாமே வச்சுருக்கோம். ஒன்றை ஒன்றரை வருடங்கள் ஆகிறது இந்த வீட்டை கட்டி. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வளர்ச்சி கிடையாது. ஒரே ஒரு பையன், அந்த பையனோட படிப்பு முடிந்த பிறகு தொழிலோ அல்லது ஒரு வேலை வாய்ப்போ கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து எங்கள் வீட்டோட தெற்கும் மேற்கும் பள்ளம் வந்து பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. இருக்கட்டும், அது ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட உங்கள் பையனோட வேலை வாய்ப்பு தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்கள் வீட்டோட கிழக்கும் மேற்கும் தான் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நம்ம வந்து அந்த வீட்டோட சுற்றுப்புற வாஸ்துவை செக் பண்ணும் பொழுது தென்கிழக்கு பள்ளமாகவும் வடகிழக்கு உயரமாகவும் இருந்தது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த கிழக்கு அப்படிங்கிறதுல பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த ஆணோட வளர்ச்சியில், அந்த ஆணோட தொழிலில், அந்த ஆண் ப அந்த ஆண் வாரிசோட வேலை வாய்ப்பில் வந்து தடைகளை உருவாக்கிட்டு இருக்கு இந்த கிழக்கு திசையும் மேற்கு திசையும் அப்படிங்கிறத கவனிக்க முடிஞ்சது. அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து கரெக்ஷன் வந்து காம்பவுண்டுக்கு உள்ள இந்த சுற்றுப்புற வாஸ்து அவங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்காத மாதிரி ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துருக்கேன். அதிகமாக இந்த இடத்துல வந்து உடைக்கிற விஷயமோ இடிக்கிற விஷயமோ இல்லாமல் இந்த இடத்துல இந்த கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த கிழக்கு பாதிப்பு அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு வர்றது தடுக்கப்படும். கூடுதலாக அந்த ப அந்த ஆண் வாரிசுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் அப்படிங்கிறது அந்த இடத்துல உருவாகும் அப்படிங்கிறத புரிதலோட முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ள அந்த வீடு பதினாறு திசைகள் அந்த வீட்டுக்கு என்னென்ன வாய்ப்புகளை கொடுத்துட்ருக்கு, என்னென்ன வாய்ப்புகளை கொடுக்காம இருக்குது அப்படிங்கிறத தெளிவான ஒரு விளக்கத்தோட கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து அவங்க கிட்ட சொல்லும் பொழுதே உங்கள் வீட்டில் என்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டியது இல்லை. இந்த பதினாறு பிரிவுகளை வச்சு நான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கன்சல்டேஷன் முடியும் போது பர்ஃபெக்டாக புரிஞ்சுக்குவீங்க. அப்போ அந்த கரெக்ஷனையும் நீங்கள் இந்த புரிதலோடு செய்யும்போது நிரந்தர தீர்வு. அதனால ஒவ்வொருவருமே இந்த உங்களோட வீட்டை முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே பதினாறு பிரிவுகளாக மேடு பள்ளங்கள் வீட்டுக்கு வெளியில் உள்ள எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி இருப்பியல் அப்படிங்கிற இந்த அற்புதமான கலையின் மூலம் விஸ்வரூப வெற்றி அடையுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ஒவ்வொரு நாளும் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக என்னோட ஒவ்வொரு கிளையண்ட்டையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பிரபஞ்சம் எனக்கு தந்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ம் வணக்கங்கம்மா.
சொல்லுங்கம்மா, உங்களோட பெயர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
திருப்பூர்லேருந்து அன்னபூரணி பேசுகிறேங்க.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை நீங்க முன்வைக்கலாம். மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
நற்பவி சொல்லுங்கம்மா.
ஆ நற்பவிங்க மேடம். வணக்கங்க மேடம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
மேடம், பையனுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க.
ம்
மேரேஜ் தள்ளி போயிட்டே இருக்குங்க. எங்களுக்கு ப பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இப்படியே ஆயிட்டு இருக்குங்க மேடம்.
சரிங்கம்மா. உங்கள் மகன் வந்து உங்களுக்கு எத்தனாவது ஆண் வாரிசு?
முதல் ஆண் வாரிசுங்க.
முதல் ஆண் வாரிசு அப்படின்னா உங்கள் வீட்டோட வடகிழக்கு சார்ந்த கிழக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி உங்கள் வீட்டில் செக் பண்ணணும். அது வாடகை வீடாக இருந்தாலுமே. கூடுதலாக மேற்கும் தெற்கும் உங்கள் வீட்டுக்கு பள்ளமாக இருக்குங்களா, மேடாக இருக்கா?
மேற்குங்க மேடம் கொஞ்சம் படி இருக்குதுங்க மேடம். அது வந்து பொது இது, அதாவது மாமனார் பங்குல கட்டியிருக்கிறோங்க.
ம் இல்லை, பள்ளமாக இருக்காங்கம்மா, மேடாக இருக்கா?
முன்ன கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குதுங்க.
நிச்சயமாங்க. ரெண்டு இன்ச்சு பள்ளமாக இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து அந்த பாதிப்பை கொடுத்துட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல உங்களோட திரும் உங்கள் மகனோட திருமண வாழ்வு அப்படிங்கிறத வரக்கூடிய வரவு அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வடகிழக்கு வச்சிருக்கு. அப்போ அந்த இடம் தாழ்வாக இருக்கணும். தெற்கும் மேற்கும் உங்கள் வீட்டை விட மேடாக இருக்கணும். அது பக்கத்து வீடு உங்கள் சைட்டுக்கு அடுத்தது பள்ளமாக இருந்தாலுமே கூட அந்த இடத்துல இந்த பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கோம். அதனால வந்து வீட்டை சுற்றி உள்ள இந்த கிராவிட்டியை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்களா நிச்சயமாக உங்கள் மகனுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பை இருப்பியல் உறுதியாக கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. நான் சொன்ன விஷயத்தை உங்கள் வீட்டோட கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும் உங்கள் வீட்டை சுற்றி உள்ள வாஸ்து உங்களுக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்குன்ட்டு. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நற்பவி, சொல்லுங்க சார், உங்க பெயர் என்ன?
மேடம், என் பேர் கபிலன் மேடம்.
ஓகே கபிலன், உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை முன்வைக்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
சரிங்க மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி மேடம். மேடம், எங்கள் வீடு மேடம் தென்கிழக்கில் படிக்கட்டு இருக்குது மேடம்.
ம் ம்
மேற்கு பக்கம் வாசப்படி வச்சுருக்கேங்க.
ம்
இந்த திருமணம் எதுவுமே அமைய மாட்டேங்குது மேடம். ஒரு வேலையும் அமைய மாட்டேங்குது. மனசுக்கும் எந்த ஒரு நிம்மதியும் இல்லாமல் இருக்குது மேடம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உங்கள் வீட்டோட வடகிழக்கு வீட்டுக்கு வெளியில் மேடாக இருக்கா பள்ளமாக இருக்குங்களா? மற்ற திசையை கம்பேர் பண்ணும்போது
வட வடகிழக்கு கொஞ்சம் மேடாக இருக்குது மேடம்.
நிச்சயமாக அந்த அதாவது மே வடகிழக்கு வந்து வடக்கோட தெற்கையும் தெ கிழக்கோட மேற்கையும் கம்பேர் பண்ணும்போது இது ரெண்டு பகுதிகளும் உங்களுக்கு வந்து இந்த வடகிழக்கு அப்படிங்கிற அந்த நாற்பத்தஞ்சு டிகிரி உங்களுக்கு உங்கள் வீட்டில் வடக்கு எத்தனை டிகிரி இந்த நார்த் போலோட கனெக்ட் ஆகிருக்குங்கிறத நம்ம செக் பண்ணி கவனித்து அதை கண்டுபிடிச்சிட்டோன்னா அந்த நாற்பத்தஞ்சு டிகிரி வந்து தாழ்வாக இருக்கிற மாதிரி அமைச்சிக்கிட்டு மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வீட்டை சுற்றி உருவாக்கிட்டோம் அப்படின்னா இந்த இந்த பொருளாதார முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு திருமணம், வேலை வாய்ப்பு, தொழில் இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலுமே ஒரு அடுத்தடுத்த லெவல் வந்து நீங்கள் வந்து விஸ்வரூப வெற்றியோட போகக்கூடிய வாய்ப்பை இந்த சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிற இந்த கிராவிட்டி இருப்பியல் அப்படிங்கிற இந்த அற்புதமான கலை வச்சிருக்கு. அதனால ஒவ்வொரு வீடுகளுக்கும் அது எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் பெரிய வீடாக இருந்தாலும் அந்த வீட்டை முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே பதினாறு பிரிவுகளாக பிரி செக் பண்ணி அதில் அந்த மேடு பள்ளங்களை அந்த கிராவிட்டியை கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா வரும் வழி அப்படிங்கிறது இன்கம்மிங் சோர்ஸ் அப்படிங்கிறது இந்த வடகிழக்கு வச்சிருக்கு. எக்ஸிட் அதாவது வெளியேற்றும் வழி அப்படிங்கிறத இந்த தெற்கும் மேற்கும் வச்சிருக்கு. அப்போ இந்த தென்மேற்கு வச்சிருக்கு. அப்போ அந்த என் அந்த தென்மேற்கை லாக் பண்ணணும், வர வடகிழக்கை ஓப்பன் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து ஒரு வீட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா வரவுகள், ஒரு மருமகன் மருமகள், ஒரு குழந்தை, பொருளாதாரம் எல்லாமே வரவு அப்படிங்கிற வாய்ப்பில் வடகிழக்கு கொண்டு வரும். அதை தக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தென்மேற்கு பண்ணும். அதனால வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் தான் இந்த விஷயத்தை வச்சிருக்கு. நுணுக்கமாக நம்ம வந்து இதை வந்து பர்ஃபெக்டாக கவனித்து கரெக்ட் பண்ணிட்டோம்னா நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி. நன்றி, வாழ்த்துக்கள்.
பொதுவா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அடிப்படையான ஆசை தன்னோட வீட்டுல மகாலட்சுமியோட வாசம் நிரந்தரமா இருக்கணும்ன்றது தான். மகாலட்சுமி வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்ய என்ன செய்ய வேண்டும்?
நிச்சயமா. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கு. மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னா முன்னாடி நான் சொன்ன மாதிரி இருப்பியல் அங்கே சரியாக இருக்கணும். வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் தான் வருமானத்தை கொண்டு வருவது கொண்டு வருது. வந்த வருமானத்தை தக்க வைக்கக்கூடிய பகுதி தென்மேற்கு. அப்போ இந்த ரெண்டு பகுதியிலும் கவனித்து சரி பண்ணுனீங்க அப்படின்னா வந்த வருமானத்தை நிலைநிறுத்தி மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைனில் நான் ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதில் கூடுதலாக இருந்தாலுமே கூட சின்ன சின்ன டிப்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒவ்வொரு வாரமே நம்மளோட நேயர்களுக்கு கொடுத்துட்ருக்கிறதுனால ஒவ்வொரு வீடுகள்லையும் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது நீங்கள் வந்து இருட்டாக இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றணும். பகலில் ஏற்றுறது சூரியன் வந்துட்டார், அதுக்கப்புறம் நம்ம வந்து அவர் ஒளி பெரிய ஒளி வடிவமான சூரியன் இருக்கும்போது அந்த இடத்துல தீபம் அப்படிங்கிறது தேவையே இல்லை. அதனால வந்து காலையில் வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒவ்வொரு நாளும் தீபம் ஏற்றுறதும், மாலை நேரத்துலையும் இருட்டும் பொழுது ஆறு மணிக்கு அந்த இருட்டு வரும் பொழுது தீபம் ஏற்றுறதும் சால சிறந்தது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து அந்தி அந்தி சந்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த நேரங்களில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வருது. இதில் நம்ம வந்து கூடுதலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எல்லா வீடுகள்லையும் நல்லெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றுங்க. நல்லெண்ணெய் அப்படிங்கிறது எள்ளுலேருந்து எடுக்கக்கூடியது. அந்த எண்ணெய்க்கு பேரே நல்ல எண்ணெய். நல்ல எண்ணத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது, உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அப்படிங்கிற அந்த விதத்தில் பார்த்தாலுமே கூட இந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனியோட அம்சமான இந்த நல்லெண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது அந்த இடத்துல வந்து தொழில் வியாபாரம் அப்படிங்கிறதும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. சனி தான் எல்லா விஷயத்தையும் நமக்கு கொடுக்குறவர். சனி நல்லவர், வல்லவர். அதனால அவரை போற்றக்கூடிய நிலையில் இந்த நல்லெண்ணெய் தீபம் எல்லா வீடுகள்லையும் எரியணும். செக்கில் ஆட்டின தரமான நல்லெண்ணெயில். ப்ளஸ் வந்து மகாலட்சுமியை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் தீபம். அது மண்ணகல்ல நீங்கள் ஏற்றலாம், காமாட்சி விளக்கில் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். நம்ம முன்னாடி நம்ம சொல்லி ஏற்கனவே நம்ம வந்து பாரம்பரியமாக நம்ம வீடுகளில் எரிந்து கொண்டிருக்கிற லக்ஷ்மி விளக்குன்னு சொல்லி இருக்கும். அந்த விளக்குலையும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் இது போல் தரமான நெய், தரமான செக்கு நல்லெண்ணெயில் ரெண்டு தீபங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் காலை மாலை இருவேளையும் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும், கூடுதலாக மகாலட்சுமியின் அம்சமாக அந்த வீடு இருக்கக்கூடியதாகவும் மாறும். அதில் வந்து நம்ம வந்து இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அந்த வீட்டில் உள்ள நபர்கள் வந்து கோபப்படாமல் நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல விஷயங்களை செய்யும் பொழுதும் இது வந்த மகாலட்சுமியை தக்க வைத்துக்கொள்ள ஒரு வாய் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் பண வரவு அதிகமாகிற ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடு கொடுக்க முடியும். எல்லா விஷயமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயத்தில் கூட வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் மனநிலையோடு நம்ம இருக்கும் பொழுது எல்லா விதத்துலையுமே முன்னேற்றத்தை, விஸ்வரூப வெற்றியை ஒவ்வொரு குடும்பமும் அடைய முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம், நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை கேட்கலாமா? மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
ஆ ஆ
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நற் நற்பவிங்க மேடம். நான் வீடு வந்து மெத்த வீடு மேடம்.
சொல்லு.
அது அந்த மெத்த வீட்டை வந்து இடிச்சிட்டு நாங்கள் வந்து சீட்டு போடுற மாதிரி இருக்கிறோம்.
ம் சரி.
அது வந்து இப்போ கிழக்க பார்த்த வாசப்படியாக இருக்குது. இப்போ நாங்கள் மேற்க திறந்துக்கிட்டு போகலாமா? மேற்க வந்து ரோடு இருக்குது, பாதை.
ம் சரி.
இப்போ கிழக்க பார்த்த மாதிரி எங்களுக்கு ரோடு இல்லைங்க மேடம்.
ம்
அதனால நாங்கள் அப்படி திறந்துக்கிட்டு போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறேங்க.
நிச்சயமாக எல்லா திசைகள்லையுமே வாசல் வைக்கலாங்கம்மா. அந்த ஷீட் வந்து எந்த அமைப்பில் போடுறீங்க அப்படிங்கிறதுல நம்மளோட இருப்பியலில் வந்து ஒரு சூட்சமம் இருக்குது.
சரி.
இந்த அதாவது எல்லாருமே என்ன பண்ணுவோம், வடக்கு சரிவாக ஒரு ஷீட்டு போடுவோம், அல்லது கிழக்கு சரிவாக ஒரு ஷீட்டு போடுவோம். அதாவது கிழக்கு தாழ்வாக இருக்க மாதிரி ஒரு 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 வகையில் போடுற மாதிரி இருக்கும், அல்லது வடக்கு சரிவாக நம்ம போடுறது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதையும் தவிர்க்கிறதுக்கு செக் பண்ணி அந்த இடத்துல இருப்பியலை செக் பண்ணி அந்த இடத்துல எங்கே வந்து அந்த என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது பாசிட்டிவாக வைக்கக்கூடியது மேற்கு தெற்கில் கூட தாராளமாக வைக்கலாம். அது போல் வச்சு அந்த ஷீட்டு போடுறதை வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் அந்த இடத்துல அமைச்சிட்டு உங்கள் சைட்டை வந்து நம்ம வந்து லெவல் செக் பண்ணி வடகிழக்கு தாழ்வாக இருக்க மாதிரியும் தென்மேற்கு உயரமாக இருக்க மாதிரியும் சரி பண்ணி நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தாராளமாக எந்த திசையிலையும் வாசல் வைக்கலாம். அந்த வாசல் எந்த டிகிரியில் வருது, எந்த இருபத்தி ரெண்டரை டிகிரியில் அந்த வாசல் வருதுங்கிறது தான் இந்த முக்கியத்துவமான விஷயம். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க உங்க பேர் என்ன?
ஆ அம்மா வணக்கம்மா.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
அம்மா நற்பவிம்மா, நான் சென்னையிலேருந்து பெரியசாமி பேசுகிறேன்.
சரி.
அம்மா வீடு வந்து வடக்கு பார்த்த வீடுமா.
ம்
வட் வடக்கு பார்த்த வீடு ஒரு நாலு அடி வந்து மேற்கு வாயு மூலையில் தெரு பார்த்து இருக்குமா.
சரி.
அதுக்கு என்னம்மா செய்யலாமா?
தெரு பார்க்குதுன்னா வடக்குல இருந்து ரோடு வருதுன்னு சொல்றீங்களா?
ஆ ஆமாம்மா, வடக்கு இருந்து ரோடு வருதுமா.
சரிங்க. உங்கள் வீட் அது போல் வந்து சொல்கிற வாஸ்து இது கிடையாது. ஏன்னா உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்த்தா அந்த ரோடு பார்வை வந்து அவங்களுக்கு எப்படி வருதுங்கிறத நம்ம கவனிக்கணும்.
ம்.
அப்போ வந்து உங்கள் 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 வீடு வந்து ஒரு உதாரணமாக ஒரு இருபது டிகிரி திரும்பி இருந்தால் அது நிச்சயமாக பாசிட்டிவாக தான் இருக்கும். அதனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே உங்கள் வீட்டை வச்சு செக் பண்ணணும். தெரு பார்வை, தெருக்குத்து, இது மாதிரி எந்த விஷயம் இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக உங்களுக்கு நல்ல கரெக்ஷன் ரிசல்ட் கொடுக்க முடியும். ஏன்னா கரெக்ஷன் கொடுக்கறது முக்கியம் கிடையாது, ஃபீட்பேக் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா ஒரு தெருக்குத்தோ ஒரு தெருப்பார்வைன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பாதிப்பு இருந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணின பிறகு உங்களுக்கு அதுலேருந்து ரெமெடி கிடைக்கணும். அந்த ரெமெடி இந்த வாஸ்துல இருக்குது, இருப்பியல்ல இருக்குது. அப்போ இது போல் உங்கள் வீட்டை வந்து நம்ம செக் பண்ணி டைரக்ட் விசிட் வந்து செக் பண்ணி அந்த இடத்துல வீட்டுக்கு வெளியில் அந்த தெருப்பார்வைன்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தாத மாதிரி வீட்டுக்கு வெளியிலேயே சிம்பிளாக கரெக்ஷன் பண்ண முடியும். அந்த மனையை சிறந்த மனையாக உங்களுக்கு மாற்றி கொடுக்க முடியும். இதுதான் இந்த இருப்பியல்ல இருக்கக்கூடிய ஒரு சூட்சமம். வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம். அடுத்த முறை நீங்க கால் பண்ணும்போது இணைப்புல காத்திருந்து உங்களோட கேள்விகளை நிச்சயமா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களை நேரடியாக சந்திக்கணும் அப்படின்னும் போது பல பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி, எங்க வீடு கொஞ்சம் தூரமா இருக்கு, நேரடியாக வருவாங்களா, மேடமே ஸ்ட்ரெயிட்டா வருவாங்களா, பிஸியா இருக்காங்களே, அவங்களோட அப்பாயின்மெண்ட் எப்படி கிடைக்கும், நம்ம நிறைய சந்தேகங்கள் இருக்கு. உங்களை நேரடியாக சந்திக்கணும்னா என்ன பண்ணணும், அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாங்க. நம்மளோட நம்பரில், என்னோட நம்பர் வந்து நம்ம வந்து ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கு. அந்த நம்பரில் வந்து ஃபோன் பண்ணி உங்களோட விலாசத்தை, உங்களோட அட்ரஸை கொடுத்துடணும். கொடுத்துட்டா எந்த டேட்டில் எந்த டைமில் உங்கள் வீட்டுக்கு வர்றேன் அப்படிங்கிறத ஆஃபீஸில் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டுக்கே டைரெக்டாக வந்து உங்கள் வீட்டோட உங்கள் வீட்டோட உங்கள் மனையோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்குங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வீட்டோட பதினாறு திசைகள் உங்களுக்கு என்ன பலனை கொடுத்துட்ருக்கு, உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு நல்ல பலனாக இருந்தால் விட்டுறலாம். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் அங்கே உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் பாதிப்புகள் கொடுத்துட்ருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து சின்னதாக கரெக்ஷன்ஸு காம்பவுண்டுக்கு வெளியில் வீட்டுக்கு வெளியிலங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம கரெக்ட் பண்ணியே சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நல்ல ஒரு தீர்வை உங்களுக்கு கொடுக்க முடியும். சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி. இது ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட உங்களுக்கு அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கு உண்டான நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸ். ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு வேணும், ஒருத்தருக்கு ஏற்கனவே செஞ்சிட்ருக்க தொழிலில் நல்ல முன்னேற்றம் வேணும், ஒரு பெண்மணியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், கல்வியில் முன்னேற்றம் வரணும், நல்ல வருமானம் வரணும், வந்த வருமானத்தை அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணும். இந்த மாதிரி பல ஆசைகள் ஒவ்வொரு குடும்பத்து குடும்ப உறுப்பினர்களுக்கும் இருக்கும். அந்த எல்லாவற்றையும் உள்ளடக்கியது இந்த பதினாறு செல்வங்களை கொடுக்கக்கூடிய பதினாறு திசைகளை கொண்ட இருப்பியல் அப்படிங்கிற இந்த அற்புதமான கலை. இந்த கலை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை நீங்கள் செக் பண்ணி உங்கள் வீட்டோட பதினாறு திசைகளோட பலனை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பல அந்த விஷயத்தை கரெக்ட் பண்ணி ஒவ்வொருத்தருமே நீங்கள் வந்து நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். கூடுதலாக ஒவ்வொருவருக்கும் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாமே சொல்லி கொடுக்குறேன். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக மிக சிறந்த ஒரு வெற்றியாளர்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும். இதில் லா ஆஃப் அட்ராக்ஷன், உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நினச்சி பாருங்க, கனவு கண்டு காட்சிப்படுத்துங்க அப்படின்னு சொ சொன்னாலுமே கூட அதை எப்படி பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சூட்சமங்களையும் சொல்லிக் கொடுக்கறதுனால எளிமையான வெற்றி, ரொம்ப எளிமையான கரெக்ஷன்ஸு, விஸ்வரூப வெற்றி, எளிமையான ஒரு வாழ்க்கை முறையில் அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி என்னோட ஒவ்வொரு கிளையண்ட்டும் போயிட்டுருக்காங்க. அந்த வரிசையில் நீங்கள் அனைவரும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி. கூடுதலாக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை உங்கள் வீட்டில் பயன்படுத்துங்க. ஒவ்வொரு வீடுகளையும் ருத்ரம் ஒலிக்கட்டும். ஏன்னா இந்த இந்த மாதத்திலிருந்து ராகு கேது பயிற்சி வரைக்கும் சில, அதாவது இன்னைக்கு டிரான்சிட்ல கிரகங்கள் வந்து சில பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கு. அதனால ஒவ்வொரு வீடுகள்லையும் ருத்ரம் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல போட்டிங்கன்னா வரும். அந்த ஸ்லோகத்தை ஒவ்வொரு வீடுகள்லையும் காலை நேரத்தில் ஒலிக்க வைங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம், நிம்மதி, நிறைவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
இன்றைய நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா வாஸ்து ரீதியான கேள்விகளுக்குமே துல்லியமான பதில் கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றிமா.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகைப்பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். நன்றி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி.
நன்றிமா. கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல நாளைக்கும் வேற ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.